அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. அன்புள்ள சகோதரர்களை, சகோதரர் நலீம் அவங்க வந்து ஒரு ஃபார்வேர்டு மெசேஜ் போட்டிருக்கிறாங்க. ஃபார்வேர்டு என்றாலே யாரோ எழுதி கொடுத்து தள்ளி விடுறது, தளத்துக்குள்ள தள்ளி விடுறது அப்படின்னு அர்த்தம். சில நேரங்களில் யாரோ எழுதி கொடுத்ததோடு என்ன செய்வாங்கன்னா காப்பி பேஸ்ட் பண்ணி செஞ்சிருவாங்க. ஆனால் அல்லாஹ் வந்து சில பேரை சிக்க வைக்கணுங்கிறதுக்காக என்ன செஞ்சிருவாங்கன்னா இப்படியான ஒரு செட்டிங் அல்லாஹ் என்ன செஞ்சிருவான், ஏற்படுத்திடுவான். எங்க வந்து அல்லாஹ்வுடைய அந்த வசனங்களை நிராகரிக்கக்கூடிய, அல்லாஹ்வுடைய தூதரை இழிவுபடுத்தக்கூடிய, அல்லாஹ்வுடைய தூதரை வந்து பைத்தியம் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு போய்விட்டவர்களை வந்து அல்லாஹ் இழிவுபடுத்த நாடிட்டாண்டா இப்படியாக என்ன செஞ்சிருவான், செஞ்சிருவான். பதினாறு பேருக்கு கொண்ட அந்த மசூரா கமிட்டியில தான் அங்கே எல்லா ஒப்பந்தங்களும் போடப்பட்டு எல்லாம் பேசுவது எப்படிங்கிறது ட்ரைனிங் கொடுக்கப்பட்டு தான் இங்கே அனுப்பப்பட்டிருக்கிறது. அங்கே எழுதி கொடுத்த செய்தியை தான் போட்டிருக்கிறாங்க. போட்டு மாட்டிக்கிட்டாங்க. போட்டு என்ன செஞ்சிட்டாண்டா மாட்டிக்கிட்டாங்க. இப்போ நீங்க பாருங்க, முகவைகான் ஒன்று அப்படின்னு
இதுல என்னன்னு சொன்னா ஒரு ஆர்டிக்கல் ஒன்று போட்டோம். அதுல வந்து இந்த மசூரா குரூப்ல பதினாறு பேரா, இவர் சொல்ற பதினாறு பேர்லாம் கிடையாதாங்க. சரிங்களா? எத்தனை பேர் இருக்கிறாங்கன்னு அல்லாஹ்க்கு நம்மளுக்கும் தெரியும். அங்க பதினாறு பேர்லாம் கிடையாது. சரியா?
சொல்லியிருக்கிறாங்களேன்னு போட்டது, டெக்ஸ்ட் போட்டது. அது யாரா பதினாறு பேர் கொண்ட ஆய்வு குழுன்னு சொன்னோமா இல்லையா? அது பதினாறு பேர் கொண்ட ஆய்வு குழுலாம் இல்லை, அது எங்களுக்கும் அல்லாவுக்கும் தான் தெரியும் அப்படிங்க. பதினஞ்சு பேர் கொண்ட ஆய்வு குழு. நீங்க நீங்க இதை மறுத்தியலாக்க நம்ம ஆதாரத்தை போடுவோம். பதினஞ்சு பேர் கொண்ட ஆய்வு குழுவில் எழுதப்பட்டு பேசப்பட்டு சொல்லிக் கொடுக்கப்பட்டு இங்க வந்து சகோதரர் நலீம் ஒப்பிச்சுக்கிட்டு இருக்கிறாரு அப்படிங்கிறத நம்ம என்ன செய்வோம், நிரூபிப்போம். பதினாறுன்னு சொன்னது தப்பா வேண்டா இருக்கலாம், ஆனா பதினஞ்சுங்கிறது கன்ஃபார்ம். பதினஞ்சு நீங்க இல்லைன்னு சொன்னீங்களாக்க உங்க மசூரா குழுவுல பதினஞ்சு பேர் இருக்கிறார்கள் அப்படிங்கிறத நம்ம என்ன செய்வோம், ஆதாரத்தோட நம்ம என்ன செய்வோம், சொல்வதற்கு நம்ம ரெடியா இருக்கிறோம். சரியா? அப்ப இங்க சொல்லி கொடுக்கப்படுறது அங்க எழுதி போடப்படுறது தான் இங்க என்ன செய்யுது, ஃபார்வேர்ட் பண்ணப்படுகிறது அப்படிங்கிறத இங்க என்ன செய்யணும், விளங்கிக் கொள்ளணும்.
அடுத்ததாக அன்புக்கினிய சகோ சகோதரர்களை, இவர் பெரிய பிரச்சனை ஒண்ணு என்னன்னு சொன்னா, இந்த மசூரா குரூப்ல உள்ளவங்க பத்து பேர், பன்னெண்டு பேர், பதினாலு பேர், பதினஞ்சு பேர், பதினாறு பேர் இப்படி வந்து ஒரு கணக்கு ஒண்ணு சொல்றாரு. இதுல உள்ளவங்க இப்படி இதுல இத்தனை பேர் இல்லைன்னு இல்லைன்னு சொல்றது பொய்யாக இருந்தா சொல்லுங்க, நாங்க ப்ரூவ் பண்றேன். ஐயா, மசூரா குரூப்ல எத்தனை பேர், ஐம்பது பேர் இருந்தா என்ன, அறுபது பேர் இருந்தா என்ன, அவன் கல்சாம் போட்டு இருந்தா என்ன, ஜட்டியோட இருந்தா என்ன, அம்மனை கட்டையோட இருந்தா, கக்கூஸ் இருந்துட்டு கழுவாம இருந்தா உங்களுக்கு ஏயா அது? இங்க மசூரா குரூப்ல எத்தனை பேர் இருக்கிறான்னு வாதமா? அவன் கட் பண்ணி தந்தது சரியா பிள்ளையாங்கிறது வாதமா? இங்க வாதிக்க வந்திருக்கிறீங்க. நபி அவர்களுக்கு வந்து சூனியம் செய்யப்பட்டவர், சூனியம் செய்யக்கூடியவர், கொண்டு வந்தது சூனியம். இப்படி சொல்றவங்க வந்து இஸ்லாத்துக்கு வருவாங்களா வரமாட்டாங்களா? இதான கான்செப்ட். இதுக்கு தான் நான் சொல்றது பஞ்சவர்ண பஞ்சாயத்தை மறந்து பேசுதுன்னு. அவன் மசூரா குரூப்ல யார் இருந்தா என்ன, எவர் இருந்தா என்ன செஞ்சா உங்களுக்கு ஏயா இது? இதெல்லாம் ஒரு விவாத பொருளா? அடுத்தது வந்து அவங்க கட் பண்ணி தந்ததை நான் பேசுறேன்னா கட் பண்ணி தராதது வந்து பிழையா? கட் பண்ணி கட் பண்ணி தாரது வந்து பிழையா கட் பண்ணி தாராங்களாம், ஆளை மாத்தட்டுமா? அவங்க சொல்லி தந்து தான் நான் பேசுறேனா? ஐயா, இப்போ ஓடக்கூடிய படத்துல எனக்கும் முகவைக்கானுக்கும் ஓடக்கூடிய படத்துல நானே கதாநாயகன், நானே காமெடியன், நானே வில்லன். கதாநாயகி யாருன்னு தெரியுமா? முகவைகான் தான் கதாநாயகி. சரிங்களா? அதனால இது உங்களுக்கு தேவையே இல்லை. நான் எதை எந்த நிமிஷத்துல இருந்து இதை கட் பண்ணி தாங்கன்னு சொன்னா அதை கட் பண்ணி தாராங்க. நான் சொல்றேன், அவங்க செஞ்சு தாராங்க. அவங்க சொல்றதை நான் பேசிக்கிட்டு இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. சரிங்களா? அதே சந்தர்ப்பத்தில் அவங்க சொன்னாலும் நல்லதாக இருந்தா எடுத்துக்கொள்ளுவேன். நான் என்ன நம்பித்தான் நான் பேச வந்திருக்கிறேன், மற்றவங்களை நம்பி பேச வரல. சரிங்களா? அதனால ஓடுற படத்துக்கு கதாநாயகனும் நானே, காமெடியனும் நானே, வில்லனும் நானே.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புள்ள சகோதரர்களை, சகோதரர் நலீம் இந்த பதினாலு செகண்ட் ஆடியோ பதினாலு செகண்ட் ஆடியோன்னு பேசுறாங்க. அதுல நம்ம சொல்லாத கருத்தை வச்சு தான் என்ன செய்யறாங்க, இவர்களுக்கு வேற வழி இல்லை அப்படின்னு தெரிஞ்சு நம்ம சொல்லாத விஷயத்தை கொண்டுகிட்டு தான் என்ன செய்யறாங்க, வேற இடத்துக்கு போறாங்க. நம்ம சொன்னது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சூனியம் செய்யப்பட்டவர் என்று எவன் சொல்கிறானோ, சூனியம் செய்யப்பட்ட மனிதரைத்தான் பின்பற்றுகிறீர்கள் என்று எவன் சொல்கிறானோ அவன் அநியாயக்காரன், அவன் நேர்வழி அடைய மாட்டான், வழிகெட்டு விட்டான் அப்படின்ட்டு அல்லாஹ் சொல்றான் அப்படின்னு நம்ம சொன்னோம். அவர்களுக்கு கிடைக்கலையா, இவங்க எங்க போயிட்டாங்கன்னா ஃபிரௌனுக்கு போயிட்டாங்க. ஃபிரௌனுக்கு போயிட்டு அங்க சூனியக்காரன் சொல்லி சூனியக்காரன் சொல்லியிருக்கிறாங்களே, இவ்விருவரும் சூனியக்காரன் சொல்லியிருக்கிறாங்களே அப்படிங்கிற வார்த்தையை வச்சுக்கிட்டு தான் நம்ம சொல்லாத இங்க கோர்க்கிறாரு. இவர் முகவைக்கான் என்ன சொன்னார் தெரியுமா? சூனியம் செய்யப்பட்ட மனிதரை தான் பின்பற்றீர்கள், சூனியக்காரன் என்று சொன்னாலும் அவன் அநியாயக்காரன், நேர்வழி வரமாட்டான், வழிகட்டி விட்டான் அப்படின்னு சொல்றாருன்னு சொல்றாரு. அந்த ஆடியோவில் நம்ம அப்படி சொல்லவே இல்லை. அது சம்பந்தமா முழுமையான ஆடியோவிலையும் நம்ம அப்படி சொல்லலை. நம்ம சொன்னது ரசூலுல்லாஹ்க்கு எவன் சூனியம் செய்யப்பட்டதாக சொல்கிறானோ, சூனியம் செய்யப்பட்ட மனிதரை தான் பின்பற்றீர்கள் என்று எவன் சொல்கிறானோ அவனைத்தான் அல்லாஹ் அநியாயக்காரன் சொல்றான், அவன் தான் வழிகட்டி விட்டான்னு சொல்றான், அவன் தான் நேர்வழி அடைய முடியாதுன்னு சொல்றான் அப்படின்ட்டு நம்ம சொல்லியிருந்தோம். இப்ப என்ன சொல்றாங்கன்னா, நாங்க மன்னிப்பு கேட்டோம்ல, அது மாதிரி நீங்க மன்னிப்பு கேளுங்க. எதுக்குப்பா மன்னிப்பு கேட்கணும்? நீங்க வந்து இங்க நேர்வழிக்கு அடையவே முடியாதுன்னு சொல்லிட்டியே, வரவே முடியாதுன்னு சொல்லிட்டியே, அந்த வந்திருக்கிறாங்களே அப்படின்ட்டாங்க. நம்ம அதையும் நம்ம ஆரம்பத்தில் சொல்லியிருக்கோம். நான் சொன்ன பஞ்சாயத்துக்கு நீங்க வைக்கக்கூடிய பஞ்சாயத்துக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது. நான் சொன்னது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சம்பந்தமாக யார் இவர் சூனியம் செய்யப்பட்ட மனிதரை தான் பின்பற்றுகிறார்கள் என்று எவன் சொல்கிறானோ அவன் அலியா அநியாயக்காரன், நேர்வழி அடைய மாட்டான், இஸ்லாத்துக்கு வரமாட்டான்னு எல்லாம் சொல்றான். நீங்க சம்பந்தமே சம்பந்தம் இல்லாம என்ன கொண்டு போறீங்கன்னா, மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு கொண்டு போறியே, மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கொண்டு போனாலும் மஸ்ஹூர் என்ற வார்த்தையை ஃபிரௌன் தான் பயன்படுத்தினான். யார் பயன்படுத்தல? அந்த வந்த சூனியக்காரர்கள் பயன்படுத்தல. மஸ்ஹூர் என்ற வார்த்தையை ஃபிரௌன் தான் பயன்படுத்தினான். ஃபிரௌன் இஸ்லாத்துக்கு வரல, நான் வர்றோம்னு சொல்லி அல்லாஹ் ஏத்துக்கிறல அப்படிங்கிற ஒரு செய்தியை நம்ம அழுத்தமாக அந்த வசனங்களோட என்ன செஞ்சிருக்கணும், பதிவு பண்ணியிருக்கிறோம். வந்த சூனியக்காரர்கள் வந்து என்னது மசூருங்கிற வார்த்தையை பயன்படுத்தல. அவங்க பயன்படுத்தினது சாஹிரானி அப்படின்னு தான் பயன்படுத்தினாங்க. மசூர் என்ற வார்த்தையை பயன்படுத்தவே இல்லை. அதுக்குத்தான் இவங்க என்ன செஞ்சாண்டா மசூர்னு சொல்லியிருக்கிறாங்களே, இருபது அறுபத்தி மூணுல சொல்லியிருக்கிறாங்களேன்னு போட்டது, டெக்ஸ்ட் போட்டது. அது யார பதினாறு பேர் கொண்ட ஆய்வு குழுன்னு சொன்னோமா இல்லையா? அது பதினாறு பேர் கொண்ட ஆய்வு குழுலாம் இல்லை, அது எங்களுக்கு அல்லாவுக்கும் தான் தெரியும் அப்படிங்க. பதினஞ்சு பேர் கொண்ட ஆய்வு குழு. நீங்க நீங்க இதை மறுத்தியலாக்க நம்ம ஆதாரத்தை போடுவோம். பதினஞ்சு பேர் கொண்ட ஆய்வு குழுவில் எழுதப்பட்டு பேசப்பட்டு சொல்லிக் கொடுக்கப்பட்டு இங்க வந்து சகோதரர் நலீம் ஒப்பிச்சுக்கிட்டு இருக்கிறாரு அப்படிங்கிறத நம்ம என்ன செய்வோம், நிரூபிப்போம். பதினாறுன்னு சொன்னது தப்பா வேண்டா இருக்கலாம், ஆனா பதினஞ்சுங்கிறது கன்ஃபார்ம். பதினஞ்சு நீங்க இல்லைன்னு சொன்னீங்களாக்க உங்க மசூரா குழுவுல பதினஞ்சு பேர் இருக்கிறார்கள் அப்படிங்கிறத நம்ம என்ன செய்வோம், ஆதாரத்தோட நம்ம என்ன செய்வோம், சொல்வதற்கு நம்ம ரெடியா இருக்கிறோம். சரியா? அப்ப இங்க சொல்லி கொடுக்கப்படுறது அங்க எழுதி போடப்படுறது தான் இங்க என்ன செய்யுது, ஃபார்வேர்ட் பண்ணப்படுகிறது அப்படிங்கிறத இங்க என்ன செய்யணும், விளங்கி கொள்ளணும். நாம சொல்லாத செய்திகள் என்ன செய்றாங்க, சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்னது, மன்னிப்பு கேட்கணும். எதுக்கு மன்னிப்பு கேட்கணும்? இல்ல நீங்க தௌபா செஞ்சுட்டா வந்துருவானே, அது தௌபா செஞ்சுட்டா வந்துவாங்க. பொதுவா உள்ளதுல எந்த பாவமா இருந்தாலும் சரி, அதுக்கு நம்ம என்ன செய்ய ஆதாரம் சொல்லியிருக்கோம். வமை யுஷ்ரிக் பில்லாஹி ஃபக்கத் ஹர்ரமல்லாஹு அலைஹில் ஜன்னா, எவன் அல்லாஹ்வுக்கு இணை வைத்து இணை கற்பித்து விட்டானோ அவனுக்கு அல்லாஹ் சொர்க்கத்தை ஹராமாக்கி விட்டான் அப்படின்னு சொல்லுவேன். அப்போ ஒருத்தன் கேட்பான், மன்னிப்பு கேட்டு திருந்திட்டா திருந்திட்டா சொர்க்கத்துக்கு போவான், நீ மன்னிப்பு கேளு, நீ முதல்ல சொன்ன தப்பா சொல்லிட்டீல. முதல்ல சொன்னதும் சரிதான், பின்னாடி சொன்னதும் சரிதான், ரெண்டுமே சரிதானே. எவன் வந்து இணை கற்பித்து விட்டானோ அவனுக்கு நிரந்தர நரகம், சொர்க்கம் ஹராமாக்கப்பட்டு விட்டது. இது சொன்னது நாங்க நானா சொன்ன அல்லாஹ் தான் சொன்னான். அப்ப தௌபா செஞ்சு மீன் விட்டு தௌபா செஞ்சு மீன் அந்த மன்னிப்பானே. அப்ப நீங்க முதல்ல வந்து வரமாட்டான்னு சொன்னா இப்ப வரான்னு சொன்னா, அடதான் தௌபா செஞ்சுட்டானடா, தௌபாங்கிற தௌபா செய்யாம இருந்தா தௌபா செஞ்சுட்டானே, தௌபா செஞ்சா தான் வந்துருவானே, இதுக்கு நீ மன்னிப்பு கேட்கணும்டா, எதுக்கு மன்னிப்பு கேட்கணும்? ஏங்க ஏங்க நீங்க வந்து நீங்க தவறா பேசுவீங்க, தவறா எழுதுவீங்க, இல்லாத வார்த்தையை உள்ள கொண்டு போய் சேர்த்து விட்டு கோர்த்து விட்டு வேலை பார்ப்பீங்க. நீங்க நம்ம சூனியம் செய்யப்பட்டவர் என்று சொன்னா சூனியக்காரன் சொன்னாங்கிறதுக்கு சேர்த்து ஹுக்குமும் கொடுப்பீங்க, பத்துவா கொடுப்பீங்க நீங்க. அதுக்கு நான் மன்னிப்பு கேட்கணுமா அதுக்கு? அப்ப அவங்க தெளிவா உளறி மாட்டி கொண்டதும் தெளிவா எழுதி மாட்டி கொண்டதும் எழுதி கொடுக்கப்பட்டதை ஃபார்வேர்டு பண்ணதும் என்ன செஞ்சிருச்சு, அம்பலம் ஆயிருச்சு. அப்படிங்கிறதுனால என்ன செய்றாங்க, நீ மன்னிப்பு கேட்கணும். நான் மன்னிப்பு கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. மன்னிப்பு கேட்பேன் எப்ப தப்பா சொல்லியிருந்தாண்டா, தவறா சொல்லியிருந்தாண்டா, தவறான வாதத்தை வைத்திருந்தேனே ஆனால் பகிரங்கமா நீங்க கேட்ட மாதிரி நானும் மன்னிப்பு கேட்பேன். ஆனா நான் மன்னிப்பு கேட்கிற மாதிரி எதுவும் பேசல அப்படிங்கிறதை என்ன செய்றோம், சகோதரருடைய கவனத்துக்கு கொண்டு வரோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரகாத்துஹு. அன்புள்ள சகோதரர்களை, சகோதரர் நலீம் அவங்க வந்து நம்ம ஒரு மூணு கேள்வி வச்சுருந்தோம். ஒன்று ரெண்டு மூணு அப்படின்னு போட்டு டெக்ஸ்ட் வடிவத்தில் கேள்வி வச்சுருந்தோம். இந்த கேள்வி தான் என்னதுன்னா, எலி பொறி நல்லா கருவாடை சுட்டு என்ன செஞ்சிருந்தோம், உள்ளே வச்சுருந்தோம். உள்ளே வச்சிருந்த உடனே எலி என்ன செஞ்சிட்டாங்கடா, அழகா வந்து உள்ளே மாட்டிக்கிட்டாங்க. இப்போ மாட்டி லாக் ஆகிட்டாங்க. இப்போ லாக் ஆனா என்ன செய்யணும், ஒன்று தௌபா செஞ்சு மீண்டுச்சுட்டா வெளியே விட்டுறலாம், இல்லாட்டா கொண்டு போய் என்ன செய்யணும், தண்ணிக்குள்ள முக்கி காலி பண்ணி கொண்டு போய் கபூரில் தான் அடக்கம் பண்ணணும். இப்போ என்ன மேட்ரு அப்படின்னா, ஒருவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பைத்தியக்காரன் என்று சொன்னால் அவருக்கு என்ன ஹுக்கும், என்ன சட்டம் அப்படின்னு நம்ம கேட்டோம். பொய்யன் அப்படிங்கிற ஒரு சட்டத்தை கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அது ரெண்டாவது, ஒருவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சூனியக்காரன் என்று சொன்னால் அவரின் ஹுக்கும் என்ன அப்படின்னு கேட்டிருந்தோம். பொய்யன் அப்படின்னு என்ன செஞ்சிட்டாங்க, சொல்லிட்டாங்க. மூணாவது கேள்வி வந்து, ஒருவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அருளப்பட்ட வேதத்தையும் அற்புதத்தையும் சூனியம் என்று சொன்னால் அவரின் ஹுக்கும் என்ன, அவனும் பொய்யன் தான். மூணு பேருமே பொய்யன். பொய்யனாக இருந்தால் இருந்தும் அவர்கள் அநியாயக்காரர்கள் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்ப இதுல நீங்க கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, இப்ப பைத்தியக்காரன் என்பது ஒருத்தன் ஆக்குறது கிடையாது. பைத்தியக்காரன் என்று ஒருத்தன் ஆக்குறது அவனுடைய ஆக்டிவிட்டி, அதை பார்த்து தான் என்ன செய்யணும், இவன் மர கலண்டவனா இவன் நல்லவனா அப்படின்ட்டு என்ன செய்வாங்க, சொல்லுவாங்க. பைத்தியக்காரனை ஒருத்தன் ஆக்க முடியுமா? ஆக்க முடியாது. தன்னால மாறுறதான். என்னைக்காவது ஒரு மண்டை அண்டில அடிச்சு மூளை குழம்பி போனா அது ஒரு கணக்கு, அது வந்து விதிவிலக்கா உள்ளது. அதே மாதிரி சூனியக்காரன் என்று சொல்லக்கூடியது வந்து அவர் கொண்டு வந்த அந்த தூது செய்திகள் இருக்கா இல்லையா, அதை பொய்ப்பிக்கிற பொய்ப்பிக்கிறதுக்காக பொய்யா பொய் என்று சொல்வதற்காக என்ன செஞ்சாங்கன்னா சூனியக்காரன் என்று என்ன செஞ்சிருக்காங்க, சொல்லியிருக்கிறாங்க. அவனும் பொய்யன் தான். அதே மாதிரி அந்த குர்ஆன் வேதம் வரக்கூடிய நேரத்தில் வேதத்தையும் அவர்கள் காட்டிய அற்புதத்தையும் சூனியம் என்று சொல்லியிருக்காங்க. அவனும் பொய்யன் தான். ஏன்னா இது வந்து பொய்ப்பிக்கிறதுக்காக தான் என்னது அவங்க அப்படி சொல்லியிருக்காங்க, இது பொய் என்று சொல்ல வேண்டும், இது பொய்யை நம்மளை ஏமாத்துறாரு அப்படிங்கிறதுக்காக சொன்னாங்க. இந்த மூணுக்கு நீங்க கொடுத்தீங்க, ஹுக்கும் கொடுத்தீங்களா, என்ன கொடுத்துருக்கிறீங்க நீங்க? பொய்யன், பொய்யனாக இருந்தும் அவன் அநியாயக்காரன் கொடுத்திருக்கிறீங்களே. அப்ப சூனியத்தினால் ஒருத்தர் பாதிக்கப்பட்டார் என்று சொல்வது எவ்வளவு பெரிய அநியாயம். சூனியத்தினால ஒருத்தன் பாதிக்கப்பட்டிருக்கிறான், பாதிக்கப்பட்டவனைத்தான் நீங்கள் பின்பற்றீர்கள் என்று சொல்வது எவ்வளவு பெரிய அநியாயம். அந்த அநியாயத்தை நீங்க ஏற்றுக்கொண்டிருக்கிறீங்களே முஸ்லீம்ங்கிற பேர் போர்வையில, முஸ்லீம்ங்கிற பேர்ல வந்து அந்த அநியாயம் அநியாயக்காரன் சொன்னதை, அந்த பொய்யன் சொன்னதை, அந்த ஃப்ராடு பையல்கள் சொன்னதை, அந்த காபிர்கள் சொன்ன விஷயத்தை நீங்க அப்படியே ஏற்றுக்கொண்டிருக்கிறீங்க. நீங்க சூனியம் செய்யப்பட்ட மனிதத்தை நாங்கள் பின்பற்றுறோம் அப்படின்னு சொல்றீங்க. நீங்க இப்பயும் இப்பயும் சொல்றீங்க, நீங்க அழுத்தமா சொல்றீங்க, ரசூலுல்லாஹ்வுக்கு சூனியம் தான் செய்யப்பட்டது, அதைத்தான் நாங்கள் ஏற்றுக்கொண்டிருக்கிறோம் அப்படின்னு நீங்க சொல்றீங்கன்னா, இந்த வார்த்தையை தானே அந்த அநியாயக்காரன் சொன்னான், இந்த வார்த்தையை தானே அந்த பொய்யன் சொன்னான். இந்த வார்த்தையை சொன்னதற்காகத்தானே அல்லாஹ் வந்து அவங்க வழிகட்டி விட்டான்னு சொன்னான், அவன் நேர் வழி அடைய இயலாதுன்னு சொன்னான். எதுக்கு சொன்னான்? சூனியம் செய்யப்பட்ட மனிதரைத்தான் நீங்கள் பின்பற்றுவீர்கள் என்று சொன்னதற்காகத்தான் அவன் அநியாயக்காரன்னு சொல்றான், அவன் வழிகட்டி விட்டான்னு சொல்றான், நேர் வழி அடைய இயலாதுன்னு சொல்றான் என்றால் அந்த அவ்வளவு பெரிய இது அவங்க பொய்ன்னு சொல்றதுக்காக சொன்னாங்க. பைத்தியம்னு சொன்ன உண்மையிலேயே பைத்தியம் இல்லை சொல்லலாம். எதுக்காக சொன்னா அவர் உளர்றாரு அப்படிங்கிறதுக்காக, ஒரு ஒன்று வடக்க ஒன்று பேசுற மாதிரி தெரியுது எங்களுக்கு அப்படிங்கிறதுனால இவர் பைத்தியம் மனநோய் அப்படின்னு சொன்னான். சூனியக்காரன்னு சொன்னது அவர் கொண்டு வந்து எங்களை ஏமாத்த பாக்குறாரு, அவர் வந்து என்ன செய்யறாரு, தந்திரம் மாதிரி பண்றாரு, ஏமாத்த பாக்குறாரு அப்படின்னு சொன்னான். அதே மாதிரி அற்புதத்தை சொல்லக்கூடிய நேரத்துல இதுவும் என்ன செஞ்சான், எங்களை ஏமாத்துறதுக்காக எங்களை மயக்கிறதுக்காக கொண்டு வந்திருக்கிறாரு அப்படின்னு சொன்னான். இதை சொன்னவனெல்லாம் அநியாயக்காரனா, இதை சொன்னவனெல்லாம் பொய்யனா. ஆனா ரசூலுல்லாஹ்க்கு சூனியம் செய்யப்பட்டது என்று சொன்னவன் வந்து என்னது முஸ்லீமு, அவன் தான் பர்ஃபெக்டான ஆளு, அவன் தான் சரியான ஆளு அப்படிங்கிற ரேஞ்சில் உங்களுடைய செயல்பாடுகள் இருக்குது. சூனியக்காரன் சொன்னவனைத்தான், சூனியம் செய்யப்பட்டவன் சொன்னவனைத்தான் அல்லாஹ் அவ்வளவு பெரிய அநியாயக்காரன் சொல்றான், நேர்வழி அடைய இயலாதுன்னு சொல்றான், வழிகட்டி விட்டான்னு சொல்றான். அவனை அந்த மாதிரி சொல்லக்கூடியவன் முஸ்லீம்னு நீங்க சொல்றீங்க. அந்த மாதிரி சொல்லக்கூடியவனை வந்து என்னது, அவன் நேர்வழியில இருக்கிறான், அவன் தான் முஸ்லீமு. யாரு அந்த காபிர்கள் சொன்ன அதே சொல்ல இந்த வார்த்தைகளை சொல்ல மாட்டாங்களாம். ரசூலுல்லாஹ்க்கு பைத்தியம் சொல்ல மாட்டோம் நாங்க, ரசூலுல்லாஹ்க்கு சூனியக்காரன் சொல்ல மாட்டோம் நாங்க, ரசூலுல்லாஹ்வுடைய அற்புதத்தை குர்ஆன சூனியம் சொல்ல மாட்டோம் நாங்க. ஏன்? அவன் வந்து பொய்யன் தான் சொல்லுவான், அவன் சொல்றவன் அநியாயக்காரன் அப்படிங்கிற கருத்தை சொல்றீங்களா இல்லை சொல்றீங்களா நீங்க? அப்ப இதை விட கடுமையாக, இதை விட அல்லாஹ் எச்சரிக்கை செய்யக்கூடிய ஒரு விஷயம் எதுக்கு? சூனியம் செய்யப்பட்ட மனிதரைத்தான் நீங்கள் பின்பற்றுவீர்கள் என்று சொன்னானே, அதுக்கு அல்லாஹ் எச்சரிக்கிறான். அதை சொல்றவன முஸ்லீம்னு சொல்றிய, அவன் நேர்வழியில இருக்கிறான்னு சொல்றிய, ஆனா அவளுக்கு நேர்வழி காட்டியிருக்கிறான்னு நீங்க சொல்றீங்கள, இது இவ்வளவு பெரிய ஒரு அநியாயம், இது எவ்வளவு பெரிய மார்க்கத்திற்கு தூதருக்கு இழைக்கக்கூடிய ஒரு துரோகம் இது. இதை விட கூடுதலான ஒரு விஷயம் என்னன்னா, நீங்க கண்டிப்பாக பதில் சொல்ல வேணும்னு ஒரு செய்தியை போட்டு அதுல ஒரு செய்தியை சொல்றீங்க நீங்க. அந்த கண்டிப்பாக பதில் சொல்ல வேண்டிய விஷயத்துல நம்ம என்ன செய்வோம், கண்டிப்பாக கூடுதல் தகவலோட நம்ம ஒரு பதிலை சொல்லுவோம் இன்ஷா அல்லாஹ். இது டைம் ஓடிக்கிட்டு இருக்குது. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. அன்புள்ள சகோதரர்களே, சகோதரர் நலீம் கட்டாயம் பதில் அவசியம் அப்படின்னு போட்டு ஒரு ரெண்டரை நிமிஷம் ஒரு ஆடியோவை போட்டிருக்கிறாங்க. இந்த ரெண்டரை நிமிஷம் ஆடியோவில் அவங்க சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, இப்போ வந்து ஃபிரௌன் சொல்லி கொடுத்து தான் அந்த வந்த சூனியக்காரர்கள் சொன்னார்கள் என்பதற்கு நீங்கள் என்ன செய்யணும், ஆதாரத்தை தரணும். அப்படி சொன்னவர்களை வந்து நேர்வழி பெற்றிருக்கிறாங்க அப்படிங்கிறதுக்கு என்ன செஞ்சிருக்கிறாங்க, ஒன்று கேட்டிருக்கிறாங்க. அது போக இப்போ நாங்களா சொல்றோமா, எங்களுக்கு சொல்லித்தரப்பட்டு நாங்கள் சொல்றோமா, ரசூலுல்லாஹ்க்கு சூனியத்தால் பாதிக்கப்பட்டவர்கள் என்று சொல்லி சொல்லித்தரப்பட்டு நாங்கள் சொல்றோமா, நாங்களா சொல்றோமா அப்படிங்கிற ஒரு ரெண்டு கேள்வியை, முக்கியமான கேள்வியை கேட்டிருக்கிறாங்க. நீங்க இதுக்கு கட்டாயம் பதில் தர வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இப்ப ஃபிரௌன் சொல்லி கொடுத்து சொன்னது என்ன அப்படின்டா, சூனியக்காரர்கள் தான் சொன்னான். சாஹிரானி இரண்டு பேரும் இவ்விருவரும் சூனியக்காரர்கள் அப்படிதான் சொன்னான். சூனியம் செய்யப்பட்டவர் என்று சொல்லி ஃபிரௌன் தான் சொன்னான். சூனியம் செய்யப்பட்டவர் என்று சொல்லி எண்ணுகிறேன் என்று சொல்லி சொன்னது யாரு? மஸ்ஹூர் என்ற வார்த்தையை பயன்படுத்தியது யாரு? ஃபிரௌன் தான் பயன்படுத்தினான். அந்த வந்த சூனியக்காரர்கள் பயன்படுத்தல. ரெண்டாவது, சொல்லி கொடுத்து தான் சொன்னான் என்பதற்கு நீங்கள் ஆதாரம் தரணும் அப்படின்னு நீங்க கேட்டிருக்கிறீங்க. நீங்க நம்ம உங்களுக்கு திருப்பி நம்ம என்ன செய்யிருக்கோம், கேள்வி கேட்டிருக்கிறோம். என்ன கேட்டிருக்கிறோம்? மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சம்பந்தமாகவும், ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சம்பந்தமாகவும், அவர்கள் கொண்டு வந்த மார்க்கம் சம்பந்தமாகவும், அவர்கள் கொண்டு வந்த அற்புதம் சம்பந்தமாகவும் ஏற்கனவே அந்த சூனியக்காரர்களுக்கு தெரியும் என்பதற்கு நீங்க ஆதாரத்தை தரணும். தெரியாது என்பதற்கு அவங்க பல நகரங்கள்ல இருந்தாங்க, பல நகரங்கள்ல தான் கூட்டி வரப்பட்டாங்க. அந்த காலங்களில் வந்து தூதர் வந்து அந்த சமுதாயத்துக்கு மட்டும்தான் அனுப்பப்படுவாங்க, உலகத்திற்கெல்லாம் தூதராக அனுப்பப்பட மாட்டாங்க. உலகத்திற்கெல்லாம் தூதராக அனுப்பப்பட்ட ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி உண்டான செய்தி ஹிர்கல் மன்னனுக்கு ஏறக்குறைய பதினஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் தான் தெரியும். ஏறக்குறைய பதினஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் தான் அவன் என்ன செய்யறான், இந்த செய்தியை கேள்விப்படுறான். நம்ம முஆவியாவுடைய ரலியல்லாஹு அவங்களுடைய தகப்பனார் யார், அபு சுபியான் அவர்கள் மூலமாகத்தான் அந்த செய்தியை மேலும் என்ன செய்யறான், அவன் உறுதிப்படுத்துறான். அப்ப பதினஞ்சு வருஷம் கழித்து தான் உலக தூதருடைய சம்பவமே தெரியுது. ஆனா இங்க என்ன, மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்து மதியனிலிருந்து வர்றாங்க, தூதர் என்று அவங்க நியமிக்கப்படுறாங்க, அவங்க அற்புதத்தை கொண்டு வந்து ஃபிரௌன்ட்ட காட்டுறாங்க, போட்டி வச்சுக்கிறோமான்னு கேட்கறான், உடனே ஆள் கூட்டி வரப்படுது. அப்ப மூசா அலைஹிஸ்ஸலாம் சம்பந்தமான விஷயம், ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் சம்பந்தமான விஷயம், அவர்கள் தூதர் என் சம்பந்தமான விஷயம் அவர்களுக்கு தெரியாது. கூட்டிட்டு வரப்பட்டு தான் இவர்கள் சொல்லிக் கொடுக்கப்பட்டார்கள் என்பது அதுவே போதுமான ஆதாரம். தெரியும் என்றால் நீங்க ஆதாரத்தை காட்டுங்க. வந்த சூரியக்காரர்களுக்கு ஏற்கனவே மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சம்பந்தமாக தெரியும், அதே மாதிரி ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் சம்பந்தமாகவும் அவர் கொண்டு வந்த அற்புதங்கள் சம்பந்தமாகவும் தெரியும் என்பதற்கு நீங்க தான் என்ன செய்யணும், ஆதாரத்தை காட்டணும். அடுத்து என்ன கேட்குறாங்கன்னா, நாங்கள் சொல்லி கொடுக்கப்பட்டு தானே நாங்கள் சொல்றோம், நாங்களாவா சொல்றோம் அப்படின்ட்டு ஒரு பரிதாபகரமான ஒரு வார்த்தையை என்ன செய்யறாங்க, போடுறாங்க. இதுல வந்து கூடுதலாக கவனிக்கக்கூடிய விஷயம் என்னென்றா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பைத்தியக்காரன் என்று சொல்வது, ரசூலுல்லாஹை சூனியக்காரன் என்று சொல்வது, அவர்கள் கொண்டு வந்த அற்புதங்களை வேதங்களை சூனியம் என்று சொல்வது, இவர் வேற ஒருவர் இவருக்கு சொல்லிக் கொடுத்துதான் சொல்றார் என்று சொல்வது, ஜோசியக்காரன் என்று சொல்வது, இவர் கவிஞர் என்று சொல்வது, இது எல்லாத்தையுமே அல்லாஹ் கண்டிக்கிறான். அதுல கடுமையாக எச்சரிக்கை செய்யக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, இவர் வந்து சூனியம் செய்யப்பட்டவரை தான் நீங்கள் பின்பற்றீர்கள் என்று சொல்வதை கடுமையாக எச்சரிக்கை செய்யறான். இதெல்லாம் அவங்க எதுக்காக சொன்னாங்க அப்படின்னா, ரசூலுல்லாவை கேலி பண்ணணும் என்பதற்காகத்தான்.
ரசூலுல்லாவை நக்கல் பண்ணணும், கேலி பண்ணணும், இவர் தூதராக நம்ம அங்கீகரிக்க கூடாது, இவர் கேலிக்குரியவர் அப்படிங்கிறதுக்காக தான் சொன்னாங்க. ரசூலுல்லாவை எந்த மாதிரியெல்லாம் கேலி பண்ணாங்க, எந்த தூதர் வந்தாலும் எப்படியெல்லாம் கேலி பண்ணாங்க அப்படிங்கிறது நீங்க கேலின்னு மேல சர்ச்சில் போட்டு சர்ச் பண்ணிடலாங்க, உங்களுக்கு நம்ம சம்மந்தமா போட்ட வசனங்கள் எல்லாம் என்ன செஞ்சிடறேன் உங்களுக்கு வந்துடும். இதுல வந்து அல்லாஹ் என்ன சொல்றான்டா, நபியே நபியை பார்த்து அல்லாஹ் என்ன செய்யறான் சொல்றான், உமக்கு கட்டளையிடப்பட்டதை தயவு தாட்சணியம் என்று எடுத்துரைப்பீராக, இணை கற்பிப்போரை புறக்கணிப்பீராக அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றான், கேலி செய்வோரை விட்டு நாம் உம்மை காப்போம், பாதுகாப்போம் அல்லாஹ் சொல்றான். கேலி செய்வோரை விட்டு நாம் உங்களை பாதுகாப்போம், அவங்களுடைய கேலிக்கு உரியவராக நீங்கள் இல்லை. அவன் பைத்தியக்காரன் சொன்னாண்டா அதுக்குரியவர் நீங்க இல்லை, அவங்களை பொய் என்று சொன்னாண்டா அதுக்குரியவர் நீங்க இல்லை, சூனியக்காரன் சொன்னாண்டா அதுக்குரியவர் இல்லை நீங்க. அது மாதிரி உங்களுக்கு யாரோ சொல்லித்தரப்படுகிறது அப்படின்னா அதுக்குரியவர் நீங்க இல்லை, சொல்லித்தரப்படலை. உங்களை கவிஞர்னு சொன்னாண்டா ஜோசியக்காரன்னு சொன்னாண்டா அதுக்குரியவர் இல்லை. அது மாதிரி நீங்கள் சூனியம் செய்யப்பட்டவர் என்று சொல்வதும் அதற்குரியவர் இல்லை. அவன் எதையெல்லாம் கேலியாக சொன்னானோ அந்த கேலியிலிருந்து நாமே உண்மை பாதுகாப்போம் அல்லாஹ் சொல்றானே. அப்ப பாதுகாக்காம அல்லாஹ் விட்டுட்டானா? இந்த செய்தியை மட்டும் அல்லாஹ் வந்து எதை கடுமை கடுமையாக சொல்றானோ, சூனியம் செய்யப்பட்ட மனிதரை தான் நீங்கள் பின்பற்றீர்கள் என்று அநியாயக்காரங்க சொன்னாங்களே, சொன்ன காரணத்திற்காகவே இதனாலதான் அவங்க வழிகட்டாங்க, நேர்வழி அடைய இயலாது என்று அல்லாஹ் சொல்றானே. அந்த அல்லாஹ் சொல்லக்கூடிய சொல்லை நீங்கள் சொல்வீர்களே ஆனால் எப்படி முஸ்லீமாக இருக்க முடியும்? எப்படி ஒரு ஈமான்தாரியாக இருக்க முடியும்? ஒரு ஈமான்தாரியாக இருந்து கொண்டு ரசூலா சூனியத்தால் பாதிக்கப்பட்டார்கள், அவர் சூனியம் செய்யப்பட்ட மனிதர் தான், சூனியம் செய்யப்பட்ட மனிதரை தான் நாங்கள் பின்பற்றி கொண்டிருக்கிறோம், சூனியம் செய்யப்பட்ட மனிதர் சொல்லக்கூடியதான் எங்களுக்கு மார்க்கம், சூனியம் செய்யப்பட்ட மனிதர் சொல்லக்கூடியதான் எங்களுக்கு இஸ்லாம் என்று நீங்கள் சொல்வீர்களே ஆனால் நீங்க எப்படி அந்த முஸ்லீம்ங்கிற வட்டத்துல வருவீங்க? வருவிய எப்ப வருவீங்க என்றால் என்னுடைய தூதருக்கு எந்த விதமான அவங்க செய்த கேலிக்கும் உரியவர் அவர் இல்லை, அவர் சூனியக்காரர் இல்லை, சூனியம் செய்யப்பட்டவரும் கிடையாது, பைத்தியக்காரரும் கிடையாது, மனநோய் பிடித்தவரும் கிடையாது, அது போக அவர் என்ன சொல்லிக் கொடுக்கப்பட்டவரும் கிடையாது, அவர் வந்து ஜோசியக்காரரும் கிடையாது, அவர் வந்து கவிஞரும் கிடையாது. அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதர் என்று நீங்கள் சொன்னால்தான் நீங்க வந்து என்ன செய்வீங்க, இஸ்லாத்துல வருவீங்க, இஸ்லாத்துல இருப்பீங்க. அதுதான் உங்க அப்பதான் உங்களுக்கு அல்லாஹ் நேர் வழி காட்டுவான். யாரோ சொன்னார்கள் என்பதற்காக நீங்க அறியாமல் சொல்லி கொண்டிருக்கிறீர்கள், அதை விட்டு மீளுங்க, தௌபா செய்யுங்க. இந்த மாதிரியாக எங்களுக்கு சொல்லித்தரப்பட்டிருக்கிறது இது கிடையாது. இன்னும் சொல்ல போனா நீங்க அடுத்த வாதங்கள் வைக்கக்கூடிய நேரத்துல அது எவ்வளவு தவறான ஒரு வாதம், எவ்வளவு ஒரு அபத்தமான வாதம், அல்லாஹ்வுடைய தூதர் மேல எப்படி ஒரு இட்டு கட்டக்கூடிய ஒரு வாதம் அப்படிங்கிறத நீங்க வாதம் வைத்தீர்கள் என்றால் உடைப்போம், அதையும் உடைப்போம். ஆனா நீங்க என்ன செய்யுங்க, தௌபா செஞ்சு வேணுங்க. அவர்கள் என்னென்ன கேலிகள் செய்தார்களோ அந்த கேலியை விட்டு நாம் உண்மை பாதுகாப்போம் நல்லா சொல்றான். அந்த கேலிக்குரியவர் நீ இல்ல. அவங்க கேலியா தான் சொல்றாங்க, இவனை பொய் என்று சொன்னாலும் கேலி தான் பண்றாங்க, சூனியக்காரன் சொன்னாலும் கேலி தான் பண்றாங்க, அநியாயக்காரன் சொன்னாலும் கேலி தான் பண்றாங்க, அவங்க வந்து ஜோசியக்காரன் சொன்னாலும் கேலி தான் பண்றாங்க, சூனியம் செய்யப்பட்டவர் என்று சொன்னாலும் கேலி தான் பண்றான். ஆனா அவன் அநியாயக்காரன், வழி வழி நேர் வழி அடைய மாட்டான், வழிகட்டி விட்டான் என்று அவ்வளவு கடுமையாக சொல்லக்கூடிய அந்த வார்த்தை உங்களுக்கு சர்வ சாதாரணமாக நீங்க நாங்கள் சூனியம் செய்யப்பட்ட மனிதரை தான் நாங்கள் பின்பற்றி கொண்டிருக்கிறோம், சூனியத்தால் பாதிக்கப்பட்ட மனிதரை தான் நாங்கள் பின்பற்றி கொண்டிருக்கிறோம் என்று சொல்கிறீர்களே, அல்லாஹ்வை பயந்து கொண்டு தௌபா சென்று மீளுங்கள் என்று நம்ம உங்களுக்கு என்ன செய்றோம், உங்களுக்கும் உங்களை சார்ந்தவர்களுக்குமான கோரிக்கையாக வைத்துக் கொள்றோம்.